வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நிஃப்டி மேலேயும் கீழேயும் போயிட்டு இருந்தது. ரொம்ப நேரம் பாசிட்டிவ்ல இருந்தது, நெகட்டிவ் போச்சு, திரும்பி பாசிட்டிவ் போச்சு, திரும்பி நெகட்டிவ் போச்சு. இப்போ +70ல் இருக்குது. இது பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு நான் நேற்று சொன்னதை ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. என்ன தெளிவாக சொல்லிட்டாங்க? நேற்று ஷார்ட் கவரிங் ரேலி, அதாவது ஷார்ட் அடித்ததை திரும்பி வாங்கினாங்க, அதனால பவுன்ஸ் ஆச்சுன்னு பிஸ்னஸ் ஸ்டாண்டர்டில் டீட்டெயில்டாக ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு. நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பேங்க் நிஃப்டியும் 79 பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. உலகத்தில் ட்ரேட் வார் நிச்சயம். அதனால் இந்த மேலே ஏற்றம் இருந்தாலும் நம்மளுக்கு எப்போ கீழே போகுங்கிறது தெளிவாக தெரியல. ஏப்ரல் 2ஆம் தேதி வார் அப்படி இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக ரெசிப்ரோக்கல் டேரிஃப் அப்படிங்கிறத கிளியராக சொல்லிட்டாரு நம்ம ட்ரம்ப் பாகவதர். ஆனால் இங்கே இருக்கிறவங்க அதை பற்றி பதிலே பேசலை. அடுத்தது நம்ம பியூஷ் கோயல் அங்கே போயிருக்கிறாரு. அங்கே அவரை வாஷிங்டனில் இருக்கிறச்சே இந்த ஸ்பீச் வந்திருக்கு. அவ்வளோதான் நம்ம கவர்மெண்ட்டுக்கு மதிப்பு. எனிவே நம்ம மற்ற எல்லா கவர்மெண்ட்டும் அவங்க மேலே டேரிஃப்னு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம கவர்மெண்ட் ரெஸ்பாண்ட் பண்ணல. அவர் கேட்குறது ஆட்டோமொபைலில் அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய இதெல்லாம் 0% டேக்ஸ் கேட்குறாரு. நம்ம கவர்மெண்ட் சரண்டர் ஆகிடுமா அப்படிங்கிற கேள்வியை எல்லாரும் கேட்குறாங்க. டெஸ்லா இங்கே பாம்பேயில் ஆட்கள் எடுத்திருக்காங்க. ஒரு ஆஃபீஸ் ஸ்பேஸும் சைன் பண்ணியிருக்காங்க. டெஸ்லாக்கு நம்மளுக்கு முன்னாடி ஏதாவது விஷயம் தெரியுமா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் இருக்குது. இன்றைக்கி வந்து சைனா என்ன சொல்லிட்டாங்க, உங்களுக்கு போர் தானே வேணும், நாங்கள் போர் கொடுக்குறோம், டேரிஃப் வாரை கொடுத்தாலும் நாங்கள் டேரிஃப் வாரு, ட்ரேட் வார்னா trade war, or any type of war அவங்க கேட்டாலும் டில் the end நாங்கள் ஃபைட் பண்ண ரெடி அப்படின்ட்டாங்க. அதனால் இது வந்து ஒரு பெரிய யுத்தத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. யுத்தம்ங்கிறது ரெண்டு பேரும் ரெண்டு பேர் மேலே குண்டு வீசணும்னு அவசியமே கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ட்ரேடு டேரிஃப் எல்லாம் பண்ணாங்கன்னா விலைவாசி ஏறும். டேரிஃபில் கடைசியில் கொடுக்க போகிறது நீங்கள். இப்போ நான் உங்களுக்கு இந்த ஐஃபோன் கதையை 2 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன். பீரிச்சில் இருக்குது. எப்படி நம்ம துபாய்க்கு போய் ஐஃபோன் வாங்கிட்டு வரலாம். நேற்று ஒரு கன்னடா ஆக்ட்ரஸ்ஸு, அவங்க அப்பா டிஜிபி, அந்த டிஜிபி லெவலில் 14 கிலோ கோல்டை ஸ்மகிள் பண்ணி பிடிச்சிருக்காங்க. ஆனால் இது மாதிரி 14 வாட்டி முன்னாடி போயிட்டு வந்திருக்காங்க அதே ட்ரெஸ்ஸை போட்டு. அப்போது ஒரு ஒரு வாட்டி 14 கிலோனா எவ்வளோ பண்ணியிருப்பாங்கன்னு பாருங்கள். ஒரு ஒரு வாட்டியும் பிளெயினில் வந்து போலீஸ் எஸ்கார்ட்டோட கஸ்டம்ஸ் இல்லாமல் க்ரீன் சேனலில் வெளில போயிட்டு அதுக்கப்புறம் லக்கேஜை வேறு யாராவது எடுத்துகிட்டு வருவாங்க. இது எல்லா விஐபிக்கும் இந்த ட்ரீட்மெண்ட் நடக்கும். இது எல்லாமே டேரிஃப்னால தான். கவர்மெண்ட்டு வந்து கோல்டுக்கு டேக்ஸ் போடலைன்னு வைங்க, இந்த வேலை நடக்காது. இதை பற்றி டீட்டெயில்டாக மக்கள் பேச்சில் பேசுகிறேன். பட் எதுக்கு நான் இதை இங்கே சொல்கிறேன்னா, இது மாதிரி அமெரிக்காலேயும் ஸ்மக்லிங் நடக்கும். கடைசியில் எல்லாரும் கொடுக்கறது கன்சியூமர் தான் கட்டுவான். அதனால இந்த டேரிஃப்ங்கிறது உலகத்துக்கு நல்லது இல்லை. பட் இது ஆரம்பித்து வச்சுட்டாங்க அமெரிக்கா. அடுத்த 4 வருஷம் இது மாதிரி தான் இருக்கும். இது போடுறது ஈஸி, அன்லோடு பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இதனால் ஜுவல்லரி எக்ஸ்போர்ட்டர்ஸுக்குலாம் இந்தியாவிலேருந்து ரொம்ப கஷ்டம். நம்ம ஜுவல்லரி எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனி நம்ம இது மாதிரிலாம் வரும்னு தெரிஞ்சு எந்த கம்பெனியும் நம்ம கையில் வைக்கல. பல பேர் என்கிட்ட ராஜேஷ் எக்ஸ்போர்ட்ஸ் பற்றி கேட்கும்போது நான் ரெஸ்பாண்ட் பண்ணாமையே இருந்தேன். இதெல்லாம் எதுக்குன்னு இப்போ உங்களுக்கு தெரியும். அந்த டேரிஃப்னால ஸ்டாக் மார்க்கெட் வொலட்டைலாக இருக்கும். அமெரிக்காவுக்கு என்ன எக்ஸ்போர்ட் பண்ணாலும் ஃபிசிக்கல் குட்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணால் பெரிய ப்ராப்ளம் இருக்கும். இது வரைக்கும் ஐடியில் ப்ராப்ளம் இருக்காது, மருந்து கம்பெனியில் ப்ராப்ளம் வரும். ஆனால் டேரிஃபோட மருந்தை சாப்பிட்டு தான் ஆகணும். நம்மளோட ரூபா ப்ரெஷரில் வரும். ரூபா விற்பாங்க. ரூபா விற்கிறச்ச டாலர் விற்று நம்ம ஆளுங்க காப்பாற்றுறாங்களா, எவ்வளோ நாளைக்கு விற்பாங்கங்கிறத பொறுத்து இருக்குது. நம்ம குரூப்பில் ஃபார்மா கம்பெனிக்கு மட்டும் ப்ரெஷர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்றைக்கி 2 நாளைக்கு முன்னாடி நான் சொன்ன ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் நீங்கள் கன்சிடர் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீக் மார்க்கெட்டில் 7% ஏறி இருக்குது. ஏன் 7% ஏறி இருக்குது? இன்றைக்கி அவங்க ஒரு கேன்சர் ட்ரக்கு வந்து அமெரிக்காவில் அப்ரூவல் ஆகிருக்கு. கேன்சர் ட்ரக் அப்ரூவல் ஆனதுனால விலை 7% ஏறி இருக்குது. மஹேந்திரா, டாடா மோட்டார்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் கஷ்டப்பட்டு டெக்னாலஜியில் இன்வெஸ்ட் பண்ணி எலக்ட்ரிக் காரில் கொண்டு வந்திருக்கிறோம், நீங்கள் பாட்டுக்கு ஜீரோ டேரிஃப் போட்டிங்கன்னா எங்களுக்கு ப்ராப்ளம் ஆகிடும்னு. இது மாதிரி ஜீரோ டேரிஃபு லோக்கல் இண்டஸ்ட்ரியை கன்சல்ட் பண்ணாமல் போட்டாங்கன்னா என்ன ஆகும்? டாடா மோட்டார்ஸ் செரின்னு ஒரு கம்பெனியோட சைனாவில் ஆல்ரெடி ஜாயிண்ட் வெஞ்சரில் இருக்கிறான். அவனோட சேர்ந்து அந்த காரை இங்கே இறக்குவான். ஓவராலாக ரூபா ப்ரெஷரில் வரும். இப்போ ட்ரம்ப்போட back of the envelope calculate பண்ண பார்த்ததில் ட்ரம்ப் எல்லா இந்தியா மேலே போடுற டேக்ஸஸ்னால $7 பில்லியன் வரைக்கும் நஷ்டம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் மெயினாக வந்து ஜுவல்லரி எக்ஸ்போர்ட்டர்ஸ் தான் ரொம்ப ஜிட்ரியாக இருக்காங்க. கோல்டு ஜுவல்லரி இந்தியா வந்து 20% டேக்ஸு, யூஎஸில் வந்து 5.5% டேக்ஸ். அதாவது இந்தியாவுக்குள்ளே நகை கொண்டு வந்தீங்கன்னா 20% டேக்ஸ், யூஎஸ் வந்து 5.5 to 7%. Diamond சூரத்து நான் ஆல்ரெடி கஷ்டத்தில் இருக்குது. இந்தியாவில் 5% டியூட்டி, யூஎஸில் 0% டியூட்டி. அதனால் யூஎஸ் பையர்ஸ் வந்து இந்தியாவில் வாங்காமல் வேறு எங்கேயோ போவாங்க. அதனால் இந்தியாவிலேருந்து $10 பில்லியன் ஜுவல்லரி எக்ஸ்போர்ட்டு அமெரிக்காவுக்கு போகுது. இதனால தான் இந்த டைமண்ட் கம்பெனியை பற்றிலாம் நான் உங்கள்கிட்ட பேசினதே கிடையாது. ராஜேஷ் எக்ஸ்போர்ட்ஸை பற்றி கிடையவே கிடையாது. இதில் என்னென்னா cut and polish diamonds 5.6 billion, studded gold jewellery 2.55 billion, plain gold jewellery 267 million, lab grown diamond 831 million, silver jewellery 230 million, gold jewellery and diamonds are the most critical segment. இது டெஃபினட்டாக அஃபெக்ட் ஆகும். ரைட். நான் வந்து எனக்கு ரொம்ப மதிப்புக்கும் மரியாதைக்கும் நான் வச்சுருக்கிற குரூப்பு ரத்தன் டாட்டாவோட டாடா கவுண்டர்ஸ். 24 லிஸ்டட் கம்பெனியில் 8,20,000 கோடி மார்க்கெட் கேப் போயிடுச்சு. 24% கீழே இறங்கியிருக்கு. இதில் டிசிஎஸ் 22.5% லிஸ்ட்டே நான் சொல்ல, Tata Motors 42.78%, Trent 30%, Titan 17%, Tata Power 21%, Tata Consumer 21%, Tata Technologies 37.7%, Tata Elxsi 31%. அதனால் எந்த ஸ்டாக்கெல்லாம் தப்பிச்சிருச்சு? இந்தியன் ஹோட்டல்ஸ் தப்பிச்சிருச்சு மெயினாக. ஸோ இந்தியன் ஹோட்டல்ஸ் வந்து பயங்கரமாக ப்ராஃபிட்டில் இருக்குது. அப்புறம் பனாரஸ் ஹோட்டல்ஸும் 46% ஏறி இருக்குது. இன்வெஸ்டரோட சென்டிமெண்ட் இந்தியா ஃபுல்லாக சோறாயிடுச்சு. கன்சியூமர் குட்ஸு சேல்ஸு ரொம்ப down. Two wheeler and four wheeler registration 6% down. Two wheeler வந்து இவங்கள்ட்ட டம்ப் பண்ணியிருக்காங்க டீலர்கிட்ட, ஆனால் ரெஜிஸ்ட்ரேஷன் 6% டவுனு. அதுக்கப்புறம் smart phone sales 15% down. TV refrigerator sales 7லேருந்து 10% down. So இது எல்லாமே மக்கள் வாங்குறதும் கம்மியாயிடுச்சு. அதனால் புது ஸ்டோர்ஸ் திறக்கிறது சிக்னிஃபிகண்ட்டாக குறைஞ்சிருச்சு. 2024ல் 3 ஸ்டோர் ஒரு நாளைக்கு திறந்துருந்தாங்க. 2023ல் 10 கடை திறந்துருந்தாங்க. யாரெல்லாம்? Reliance Retail, Aditya Birla Fashion, DMart, டாட்டாவோட Trent, McDonald's. Organised retail sales growth, apparel, footwear, beauty இதெல்லாமே குறைஞ்சு 15% இருந்தது 2022ல். இப்போ 5லேருந்து 6% ஆயிடுச்சு. இதுக்கு காரணம் விலைவாசி ஏறி இருக்குது. ஆனால் அதே மாதிரி சம்பளம் ஏறலை, கடன் நிறைய ஆயிடுச்சு மக்கள்கிட்ட. அதனால் ரீட்டைலர்ஸ் வந்து பல ஸ்டோர்களை மூடுறாங்க. ட்ரெண்டோட ஜாராவை மூடினதை நான் ஹைலைட் பண்ணி சொன்னேன். அதே சமயத்தில் லக்ஸுரி கார் மார்க்கெட்டு சூப்பராக இருக்குது, ஓஹோ ஓஹோன்னு இருக்குது. ஸோ வோல்வோ என்ன சொல்கிறாங்கன்னா, 10 வருஷத்துக்குள்ள 1 லட்சம் கார் ஒரு வருஷத்துக்கு விற்கும், மாதம் 10,000 லக்ஸுரி கார் விற்கும். பணக்காரன் ஒன்றும் பெரிய பணக்காரன் ஆகிட்டு வரான், ஏழை ஒன்றும் ஏழை ஆகிட்டே வரான். நான் ஆல்ரெடி மீடியா இண்டஸ்ட்ரின்னு அரசல் புரசலாக நிறைய பேருக்கு வேலை போயிடுச்சுன்னு நான் சொன்னேன். அதை நீங்கள் நம்பலை. இப்போ அஃபிஷியலாக வந்துடுச்சு. ஜூன் மாதத்துக்குள்ளே 1100 பேரை Jio Hotstar thank you very much அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அது என்ட்ரி லெவல்லேருந்து ஹை லெவல் எக்ஸிக்யூட்டிவ் வரைக்கும். இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு 400லேருந்து 500 பேர் entry level, senior director, assistant vice president இவங்களெல்லாம் நாங்கள் வீட்டுக்கு டாட்டா சொல்லிட்டோம். ஏன்னா ஓவர்லாப்பிங் இருந்தது. வயக்காமும் ஹாட்ஸ்டாரும் மர்ஜ் அடைச்ச நிறைய ரோல்ஸ் ரிப்பீட் ஆகிட்டு இருந்ததுனால பல பேரை நாங்கள் டாட்டா சொல்லிட்டோம். சிவரன்ஸ் பேக்கேஜ் வந்து 6 மாதம் சம்பளம் கொடுத்து நன்றின்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சிருவோம் அப்படின்ட்டாங்க. டாடா எலக்ட்ரானிக்ஸும் அண்ட் தாய்வானில் இருக்கிற செமிகண்டக்டர்ஸும் ட்ரைபாட்ரியேட் அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க.
இதில் வந்து டாடா எலக்ட்ரானிக்ஸ், ஹைமேக்ஸ் டெக்னாலஜிஸ், PSMC இவங்க வந்து ஒரு MOU கையெழுத்து பண்ணியிருக்காங்க. இது வந்து டிஸ்பிளே செமிகண்டக்டர்ஸ் கட்டுறதுக்கு ரெடியாகும். Chip design, chip manufacturing and packing பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடும். உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி இது அடுத்த ஃபாக்ஸ்கான் ஆகிடும். டெக்னாலஜி வந்து எதை கொடுத்தாலும் கான்ட்ராக்ட் மேனுஃபேக்சரிங் பண்ணுற கேப்பபிலிட்டி இந்த கம்பெனிக்கு ஆகிடும். இந்த கம்பெனியை நீங்கள் டாட்டா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வச்சுருந்தா தான் இதில் நீங்கள் நேராக பண்ண முடியும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ப்ராடக்ட்டுக்கு அப்ரூவல் கிடச்சதுனால ஜைடஸ் லைஃப் சயின்சஸ் 7% ஏறி இருக்குது. இந்த ப்ராடக்ட் பேர் டசாத்தி நிப்புங்கிறது. டசாத்தி நிப் வந்து கேன்சருக்கு ட்ரீட் பண்ணுறது. இதெல்லாம் இருக்கும்போது நேற்று தான் நான் சொன்னேன், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து எங்களுக்கு லிக்விடிட்டி இல்லை, லிக்விடிட்டி நிறைய கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. இன்றைக்கே வந்து ரிசர்வ் பேங்க் என்ன சொல்லிட்டாங்கன்னா, 1 லட்சம் கோடி நாங்கள் சிஸ்டமில் இன்ஜெக்ட் பண்ணுறோம், மார்ச் 12ஆம் தேதி ஒன்றும் மார்ச் 18ஆம் தேதியும் பண்ணுறோம், இதனால் லிக்விடிட்டி பொசிஷன் நல்லா ஏறும்னு இந்த அனௌன்ஸ்மெண்ட் நேற்றே வந்திருக்கு. அதனால தான் பேங்க் நிஃப்டி நேற்றும் ஏற்றி இன்றைக்கும் ஏற்றுறாங்க. இது ஒரு ஷார்ட் டேர்ம் சொல்யூஷன். இது இன்னும் பெருசாக போய் ப்ராப்ளமில் தான் முடியும். ஏன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நீங்கள் கட் பண்ண முடியாது. இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணிங்கன்னா பணம் இங்கேருந்து அமெரிக்காவுக்கு இன்னும் ஃபாஸ்ட்டாக ஓடும். அதனால் ப்ரெஷர் வந்து லிக்விடிட்டியில் இருக்க தான் செய்யும். லிக்விடிட்டி லூஸ் பண்ணிங்கன்னா இன்ஃப்ளேஷன் கையை விட்டு பறந்துடும் மேலே. இன்றைக்கி இந்த செய்தி தான். பட்டாஸ் லிஸ்ட்டை கையில் வச்சுக்கோங்க. அந்த பட்டாஸ் லிஸ்ட்டில் நம்ம சேர்த்த ஸ்டாக்ஸையும் வச்சுக்கோங்க. அதில் இன்றைக்கி என்னெல்லாம் கன்சிடர் பண்ணலான்னு பாருங்கள். டிஃபன் காஃபி ரேஞ்சில் கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு ஒரு உதவி வேணும். ஹிந்தியில் பைசா போல்தையும் தெலுங்கில் மணி மாட்டுது அப்படின்னு 2 சேனல் ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த சேனலில் உங்களுக்கு ஹிந்தி தெலுங்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோ அனுப்பிச்சு அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.